நான் என்ன லூசா? நான் என்ன லூசாடா? நீ என்ன கேட்ட? ப்ரோமோ கேட்ட. ஆனா நான் ப்ரோமோவே எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி விட்டுருக்கேன் பாத்தியா? எப்படி ஐடியா நல்லா இருக்கா? அதையே பிரிக்கிறீங்க, நான் பிரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. நம்ம என்ன கேட்டோம்? சரி ப்ரோமோ ஏதாவது விடுங்கடா, நல்ல ஒரு ப்ரோமோவா விடுங்கடா அப்படின்னு சொல்லி கேட்டோம். ஆனா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ப்ரோமோவே நாங்க எப்படி எடுக்கிறோன்றத பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரீசர் மாதிரி ஒண்ணு விட்டுருக்காங்க.
மக்களே
Making of Bigg Boss season 8ன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரீசர் மாதிரி ஒண்ணு விட்டுருக்காங்க.
இப்படிதான்
பிக் பாஸோட ப்ரோமோ எல்லாம் எடுத்தோம் அப்படின்ற மாதிரி காமிக்கிற மாதிரி ஒரு வீடியோ விட்டுருக்காங்க. பிக் பாஸை பத்தி ஏதாவது வீடியோ விடுங்கடானா பிக் பாஸ் எப்படி எடுக்கிறோம், அதை பண்றோம், இதை பண்றோம். எனக்கு ஒரு காமெடி தான் வந்து ஞாபகம் வருது இதை பாக்குறப்ப. உன் ஆயா செத்து போன கதையெல்லாம் கேட்கல, இப்ப என்ன சொல்ல வர அதை சொல்லு அப்படின்ற மாதிரிதான் எனக்கு தோணுது.
நீ இப்போ
சொல்ல வேண்டியதெல்லாம் பிக் பாஸோட அப்டேட் என்னன்ற மட்டும் தான் சொல்ல வேண்டியதை தவிர, நீ பிக் பாஸ் எப்படி எடுக்கிற, எப்படி ப்ரோமோ எல்லாம் கிரியேட் பண்ற, அதெல்லாம் நாங்க கேட்கவே கிடையாது. ஷூட்டிங் ஸ்பாட்ல எப்படி இருக்கும் அதெல்லாம் நாங்க கேட்கவே இல்லை. கேட்காத கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றியப்பா, யாருப்பா நீ? ஏ தங்கம், ஏ ராசா, ஏ புஜ்ஜுக்குட்டி, யார் யா நீ? நம்ம கேட்கறது என்ன? பிக் பாஸை பத்தி ஏதாவது அப்டேட் விடுங்கடானா பிக் பாஸ் நாங்க எப்படி எடுக்கிறோம் தெரியுமா, அதை நீங்க பாருங்க, அப்டேட்டா பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து காமிக்கிறாங்க. ப்ரோமோ தானே வேணும், நீ உனக்கு என்ன, நீ என்னையா கேட்ட? ப்ரோமோ கேட்ட, ப்ரோமோ தானேயா, நான் உனக்கு ட்ரீசரே விடுறியா, இந்தாயா பாரியா. என்னடா ப்ரோமோ எடுத்ததை ட்ரீசரா விட்டுருக்க, அதையா ப்ரோமோ அதையா ட்ரீசர், ரெண்டு ஒண்ணு தாயா அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. என்னத்த சொல்ல. சோ இந்த வட்டம் வந்து நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் தான் ஹோஸ்ட் பண்ண போற அப்படின்ற மாதிரி நமக்கு நல்லாவே தெரியும்.
போறாரு யாரும் நம்மளுக்கு
அதே மாதிரி அந்த ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா கிராண்ட் லான்ச்னு சொல்லிட்டு அக்டோபர் 6 அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணிருப்பாங்க.
வீடியோ வந்து பாத்தீங்கன்னா
அந்த அக்டோபர் 6ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து ஆரம்பிக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்து அதுல வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த ட்ரீசரை பொறுத்த வரைக்கும் நாங்க எப்படிலாம் மேக் பண்றோம், இந்த வட்டம் பிக் பாஸுக்கு எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கோம், எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், எவ்வளவு கிரியேட்டிவிட்டி எல்லாம் உள்ள திணிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து ப்ரோமோல காமிச்சா பெருசு கிடையாது. நல்ல டாஸ்க்ல காமிக்கணும், நல்ல கேம்ல காமிக்கணும், நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போகணும். சும்மா ப்ரோமோல காமிச்சு அங்கிட்டு ஒரு ஒட்டு இங்கிட்டு ஒரு கட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீ காமிச்சிட்டு பேசாம போயிடுற. இதுக்கப்புறமாவது மக்களே இவங்க எப்படிதான் பண்ணிக்கிருக்காங்க, நீங்க வேணா பாருங்க, சொதப்புனாங்க அப்படின்ற மாதிரி வந்துருவேன். கரெக்ட் தானே மக்களே? நீங்களே சொல்லுங்க. அவங்க கேம்ல டாஸ்க்ல ஏதாவது ஒரு இது நல்லா இனோவேட்டிவா பண்ணாங்கன்னா நல்லது. ப்ரோமோல மட்டும் பண்ணி என்ன பிரயோஜனம்? ப்ரோமோல மட்டும் பார்த்தா டிஆர்பி வந்துருமா என்ன? கேம் விளாண்டு நல்லா ஒரு சில டாஸ்க் வச்சாதானே டிஆர்பி நல்லா வரும், அவங்களுக்கு நல்லா காசு கலா கட்டும், நமக்கும் நல்லா வியூஸ் எல்லாம் போகும். அதை விட்டு விட்டு போன வட்டம் பண்ண பார்த்தியா, நார்த் இந்தியன்ஸ்ல இருந்து காப்பி அடிச்சு 4 டாஸ்க் எடுத்துட்டு வந்து இதெல்லாம் பண்ண, அதே மாதிரி இந்த வட்டம் பண்ண வன்மத்தை கக்க வேண்டியதாகி போயிரும். ஸோ பார்த்துருந்துக்க. ஸோ மக்களே, நமக்கு கிராண்ட் லான்ச் வந்து 6ஆம் தேதி நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியவே தெரியாது பாருங்க. அதையே ஒரு இதா விட்டுருக்காங்க, என்னத்த சொல்ல. ஓகே மக்களே, இதை பாக்குறப்ப என்னது இது ஆஹா அப்படின்ற மாதிரிதான் எனக்கெல்லாம் தோணுது, ஃபீல் ஆகுது. ஸோ இந்த வட்டம் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து எப்படிலாம் ஹோஸ்ட் பண்ணுவாரு அப்படின்றத பார்க்கணுன்றக்காக பயங்கரமா வெயிட் பண்ணிக்கிருக்கேன். நீங்கள் நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிக்கிருப்பீங்க. போன வட்டம் ஒருத்தர் இருந்தாப்புல ஆத்துல ஒரு காலு சேத்துல ஒரு காலு வச்சுட்டு பிக் பாஸ்குள்ள இருக்கிறவங்க ஃபுல்லா பெர்ஃபெக்டா தான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியா சுத்தி தெரிஞ்சாப்புல. நமக்கே தெரியும் 5 விரல் நமக்கு ஒன்னாவா இருக்கு. இல்ல இல்ல, ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு மாதிரி தான். காம்படிஷனை பொறுத்த வரைக்கும் யாரு எப்படினாலும் இருக்கலாம். ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி அந்த கேமை பிளே பண்றாங்க அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஸோ அதை வந்து நல்ல விதமா பிளே பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதை விட்டு விட்டு பல பேரோட எமோஷனல்ஸ்ல விளையாடுறது, அவங்களுக்கு ஜால்ரா தட்டுறது அசீமோட இதுலயும் தெரியும், நான் வந்து இவருக்கு கொடுக்கணுன்றதுக்கு எனக்கு வந்து ஒப்பீனியன் கிடையாது, எனக்கு பொறுத்த வரைக்கும் விக்ரம் தான் ஜெயித்தவர் அப்படின்ற மாதிரி வந்து காமிச்சாப்ல.
ஏன்னா
இந்த வட்டமும் அதே மாதிரிதான் தெரியுமில்ல உங்களுக்கு பிரதீப், அவர் கெட்ட வார்த்தை பேசிக்கலாம், என்னதான் அவர் தப்பு தான், தப்பு தான், இல்லைன்னு நான் யாருமே சொல்லல.
பொறுத்த வரைக்கும்
ஆனா அவர் வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புற அளவுக்கு தப்பு பண்ணிருக்காருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு எல்லாம் கிடையாது. போன வட்டமும் அசீமுக்கு இதே மாதிரிதான் பண்ண பார்த்தாங்க. அவங்களுக்கு ரெட் கார்டு எல்லாம் வச்சுட்டு இவருக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிடலாமா, விக்ரம் உள்ள ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு நான் செம்பு தூக்கிட்டு இருக்கேன், அவருக்கு வந்து இவர் வந்து ரொம்ப இடைஞ்சலாவே இருக்காரு, கிராஸ் கொஸ்டின்ஸ் ஓவரா கேட்டுக்கிட்டே இருக்காரு, நீங்க இப்போ ஊன்னு சொன்னீங்கன்னா வெளியே அனுப்பிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் மிரட்டிக்கு இருந்தாப்புல. போன வட்டம் மிரட்டலாம் செய்யல, கேள்வியை வந்து ட்விஸ்டா கேட்டு ஒரு விதமா பண்ணி வெளியே அனுப்பி விட்டாப்புல. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் ஷோக்குள்ள போறவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கணும்ன்ற மாதிரி வந்து அவரோட மைண்ட் செட்ல இருந்துச்சு போல இருக்கு கமல் சாரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவர் வந்து முன்னாடியே சொன்னல, ஆத்துல ஒரு காலு சேத்துல ஒரு காலு அப்படின்ற மாதிரி வந்து வச்சுக்கிட்டு வந்து வீட்டுக்கும் கேடு நாட்டுக்கும் கேடு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாப்ல.
அது அவர் வந்து.
ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது, கிரிஞ்சா எதுவும் பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ மக்கள் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு காம்பாக்ஸ் இந்த கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது புது சேனலு, உங்களோட ஆதரவு வந்து கொஞ்சம் தேவை, உங்களோட சேவை இந்த ரஞ்சித்துக்கு தேவை. ஸோ அதனால வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மக்களை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான ஆல்ல போட்டுக்கோங்க. அப்ப நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். பை.